7 7 ஆண்டுகளுக்கு அடுத்து வருகிற ஆண்டு ஒரு யூபிலி ஆண்டு, அதாவது விடுதலை ஆண்டு. இது யூதர்களோட கருத்துப்படி. அதாவது எப்படின்னா 7 × 7 என்னது 49, 7 7 என்னது 49. அப்ப அடுத்து வர 50வது ஆண்டு என்னன்னா ஒரு விடுதலை ஆண்டு, அது ஒரு யூபிலி ஆண்டு. இது யூதர்களுடைய கருத்து. நமக்கு யூபிலி யார் அப்படின்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் யூபிலி. அவர் வந்து என்ன பண்ணார்னா முதல் வருகையில வந்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து நித்திய ஜீவனை தருவேன்னு சொல்லிட்டு நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்ப மீண்டும் அது எப்ப முழுமையடையும், எப்ப முழுசா நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அவரோட இரண்டாம் வருகையில வந்து நம்மளை எல்லாம் அழைச்சிட்டு போய் நித்திய ஜீவனை தரும் பொழுது, நித்திய ஜீவன் ரட்சிப்பை நமக்கு தரும் பொழுது அது ஃபுல்லா முழுமையடையும். அப்ப அதுதான் என்னது நமக்கு ஒரு யூபிலி. அப்ப இது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா அவர் வருகை வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், மன்னிக்கணும். அவர் இரண்டாம் வருகையில இந்த பூமியில வந்து நம்மளை கூட்டிட்டு போற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணுமா, நம்ம மன்னிச்சுக்கிட்டே இருக்கணுமா. அப்ப நம்ம என்ன பண்ணணும், தாழ்மையில ஜெபம் பண்றவங்களாவும் இருக்கணும். அதே சமயத்துல எப்படி இருக்கணும்னா மன்னிக்கிறவங்களாவும் இருக்கணும். நம்ம தாழ்மையாவும் ஜெபம் பண்ணணும், மன்னிக்கிறவர்களாவும் இருக்கணும். நம்ம இப்படி ரெண்டு காரியத்தையும் சேர்த்து செய்யும் பொழுது.